Hello friends, welcome to our channel Vetri Siragugal பயிற்சி மையம். எங்கள் வெற்றி சிறகுகள் பயிற்சி மையத்தோட சார்பாக எங்கள் வெற்றி சிறகுகள் வாட்ஸ்அப் குரூப்பில் தினசரி இலவச தேர்வுகள் tnpsc ரிலேட்டடாக நடத்திட்டு வரோம். எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்களும் ஜாயின் பண்ணி இந்த டெஸ்ட்டை டெய்லி அட்டன் பண்ணணுன்னா எங்கள் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த டெஸ்ட்டோட கொஷின் பிடிஎஃப்பும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணி இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணிவிட்டு ஆன்சர் செக் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ ரெஃபர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தேர்வுக்கான பாடங்கள் எட்டாம் வகுப்பு வரலாறு, கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும் மற்றும் மக்களின் புரட்சி. ஏழாம் வகுப்பு வேதியியல், நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் மற்றும் அணு அமைப்பு. இது கூட இன்றைய நடப்பு நிகழ்வுகளுக்கான ஐந்து கேள்விகள் இருக்குது. முதல் கேள்வி, ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஐந்தில் வங்காளம், பீகார் மற்றும் ஒரிசா ஆகிய பகுதிகளில் வரி வசூலிக்கும் உரிமையை பெற்ற பிரபு யார்? இதற்கான பதில் ராபர்ட் கிளைவ். ரயத்துவாரி முறையை அறிமுகம் செய்தவர் யார்? இதற்கான பதில் தாமஸ் மன்றோ. தக்கான கலகம் ஆண்டு எது? இதற்கான பதில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து. தீனபந்து மித்ரா என்பவர் வங்காள அவுரி சாகுபடி அவர்களின் துயரங்களை மக்கள் மற்றும் அரசின் கவனத்திற்கு கொண்டு வர இயற்றிய நாடகத்தின் பெயர் என்ன? இதற்கான பதில் நீல் தர்பன். பஞ்சாப் நில உரிமை மாற்று சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு? இதற்கான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரம். எந்த ஆண்டு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தபோது பர்தோலி போராட்டத்தின் போது கையகப்படுத்தப்பட்ட விவசாயிகளின் நிலங்கள் அனைத்தும் அவர்களுக்கு திரும்பி தரப்பட்டது? இதற்கான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. எந்த திட்டத்தில் பொதுவாக இருபது அல்லது முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிலத்தின் மீதான குத்தகை மாற்றி அமைக்கப்பட்டது? இதற்கான பதில் ரயத்துவாரி முறை. ரயத்துவாரி முறை அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தில் நடைபெற்ற தக்கான கலகம் எத்தனை கிராமங்களுக்கு பரவியது? இதற்கான பதில் முப்பத்தி மூன்று கிராமங்கள். சம்ரான் சத்தியாகிரகம் ஆண்டு என்ன? இதற்கான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு மற்றும் பதினெட்டு. ராபர்ட் கிளைவ் எந்த ஆண்டு வங்காளம், பீகார் மற்றும் ஒரிசா ஆகிய பகுதிகளில் வரி வசூலிக்கும் உரிமையை பெற்றார்? இதற்கான பதில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஐந்து. ஓராண்டு நில வருவாய் திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான பதில் ராபர்ட் கிளைவ். ஓராண்டு நில வருவாய் திட்டத்தை ஐந்து ஆண்டு நில வருவாய் திட்டமாக மாற்றியவர் யார்? இதற்கான பதில் வாரன் ஹாஸ்டிங்ஸ். யாருடைய காலத்தில் பத்தாண்டு நில வருவாய் திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டது? இதற்கான பதில் காரன் வாலிஸ்.
நிலையான நில வருவாய் திட்டம் என்பது எத்தனை ஆண்டு கால திட்டம்? இதற்கான பதில் பத்தாண்டு காலம். நிலையான நில வருவாய் திட்டம் ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்று. காரன்வாலிஸ் பிரபுவின் எந்த திட்டம் வங்காளம், பீகார், ஒரிசா, உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசி பகுதி மற்றும் வடக்கு கர்நாடகம் ஆகிய பகுதிகளில் கொண்டு வரப்பட்டது? இதற்கான பதில் பத்தாண்டு திட்டம். ஆங்கில இந்தியாவின் மொத்த நிலப்பரப்பில் எத்தனை சதவீத நிலப்பரப்பில் நிலையான நிலவரி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு இருந்தது? இதற்கான பதில் பத்தொன்பது சதவீதம். நிலையான நிலவரி திட்டம் பின்வரும் பெயர்களில் எந்த பெயரில் அழைக்கப்படவில்லை? இதற்கான பதில் ரமல் குஜாரி. நிலையான நிலவரி திட்டத்தின் கீழ் ஜமீன்தார்கள் விவசாயிகளிடமிருந்து வசூலித்த எவ்வளவு பங்கு வரியினை ஆங்கில அரசுக்கு செலுத்தினர்? இதற்கான பதில் பதினொன்றில் பத்து பங்கு. ரயத்துவாரி முறை தாமஸ் மன்றோ மற்றும் கேப்டன் ரீட் என்பவர்களால் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? இதற்கான பதில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது. மதராஸ், பம்பாய், அஸ்ஸாம் பகுதிகள் மற்றும் கூர்க் ஆகிய இந்திய மாகாணங்களில் கொண்டுவரப்பட்ட வரி செலுத்தும் முறை என்ன? இதற்கான பதில் ரயத்துவாரி. எந்த முறையின் மூலம் நிலத்தின் உரிமையானது விவசாயிகளின் வசம் ஒப்படைக்கப்பட்டது? இதற்கான பதில் ரயத்துவாரி. ரயத்துவாரி முறையில் தொடக்கத்தில் நில வருவாய் என விளைச்சலில் பாதி என நிர்ணயிக்கப்பட்டது. பின்னர் அது யாருடைய காலத்தில் விளைச்சலில் மூன்றில் ஒரு பங்காக குறைக்கப்பட்டது? இதற்கான பதில் வில்லியம் பெண்டிங். எந்த திட்டத்தில் பொதுவாக இருபது அல்லது முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிலத்தின் மீதான குத்தகை மாற்றியமைக்கப்பட்டது? இதற்கான பதில் நிலையான நிலவரி திட்டம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இன்றைய நடப்பு நிகழ்வுகளுக்கான ஐந்து கேள்விகள். இளம் வழக்கறிஞர்களுக்கு மாதம் ரூபாய் மூவாயிரம் வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்துள்ள மாநிலம் எது? இதற்கான பதில் தமிழ்நாடு. மதுரையில் அமையவுள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையில் தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் யார்? இதற்கான பதில் வி எம் கடோஜ். இந்தியாவில் மதுபானம் அருந்தும் பெண்கள் அதிகமாக உள்ள மாநிலங்களின் பட்டியலில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? இதற்கான பதில் அஸ்ஸாம். ஐநாவின் குளோபல் கிளைமேட் ஆக்ஷன் விருதை வென்ற இந்திய அமைப்பு எது? இதற்கான பதில் குளோபல் இமாலய பயண அமைப்பு.
இந்திய கடற்படைக்கு எஃப் எயிட்டீன் ரக போர் விமானங்கள் மற்றும் நவீன ஆயுதங்களை விற்பனை செய்ய முன்வந்துள்ள நாடு எது? இதற்கான பதில் அமெரிக்கா. தேசிய மருத்துவ அறிவியல் அகாடமியில் டாக்டர் துளசிதாஸ் சுக் இரண்டாயிரத்தி இருபது விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? இதற்கான பதில் சதீஷ் மிஸ்ரா. இ சஞ்சீவனி தொலைதூர மருத்துவ சேவையில் நாட்டிலேயே முன்னிலை வகிக்கும் மாநிலம் எது? இதற்கான பதில் தமிழ்நாடு. இப்போ நம்ம பார்க்க போகிறது அறிவியலில் ஏழாம் வகுப்பு வேதியியல் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் மற்றும் அணு அமைப்பிலிருந்து கேள்விகளை பார்க்க போகிறோம். பேரண்டத்தில் முதல் முறையாக காணப்படும் அணு அணு எது? இதற்கான பதில் ஹைட்ரஜன். குளோரின் உரங்கள் தயாரிக்க பயன்படும் தனிமம் எது? இதற்கான பதில் சல்ஃபர். கந்தக அமிலத்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு. இதற்கான பதில் H two S O four. கீழ்கண்டவற்றுள் எது மென்மையான உலோகம்? இதற்கான பதில் சோடியம். இதுவரை கண்டறியப்பட்டுள்ள தனிமங்களின் எண்ணிக்கை. இதற்கான பதில் நூற்றி பதினெட்டு. தனிமத்தின் குறியீடுகளால் அங்கீகரிக்கப்பட்டு உலகம் முழுவதும் ஒத்துக்கொள்ளப்பட்டது. இதற்கான பதில் ஐ யூ பி ஏ சி. சரியான கூற்றை தேர்வு செய்யவும். கூற்று: ஆக்சிஜன் ஒரு சேர்மம். காரணம், ஆக்சிஜனை எளிய வகையில் உடைக்க முடியாது. இதில் கூற்று சரி, ஆனால் காரணம் தவறு. அடுத்தது கூற்று: ஹைட்ரஜன் ஒரு தனி தனிமம். காரணம், ஹைட்ரஜனை எளிய வகையில் உடைக்க முடியாது. இதில் சரியான பதில் கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம் அல்ல. அடுத்தது கூற்று: காற்று ஒரு சேர்மமாகும். காரணம், காற்றில் கரியமில வாயு உள்ளது. இதற்கான பதில் கூற்று சரி, ஆனால் காரணம் தவறு. சிறிய நீளங்களை அளக்க பயன்படும் அலகு. இதற்கான பதில் நானோமீட்டர். நியூட்ரான் இல்லாத தனிமம் எது? இதற்கான பதில் ஹைட்ரஜன். எலக்ட்ரானை கண்டறிந்தவர் யார்? இதற்கான பதில் சர் ஜான் ஜோசப் தாம்சன். கூற்று: ரூதர்ஃபோர்டின் அணு கொள்கையின்படி அணுவின் பெரும்பாலான பகுதி வெற்றிடத்தால் ஆனது. காரணம், இதனால் சோதனையின் போது பெரும்பாலான ஆல்பா கதிர்கள் தங்கத்தகட்டினை ஊடுருவி சென்றன. இதற்கான பதில் கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். அடுத்தது கூற்று: ஹைட்ரஜன், டியூட்ரியம், டிரிட்டியம் இவை ஹைட்ரஜனின் ஐசோடோப்புகள். காரணம், இவை ஒரே அணு எண்ணையும் வெவ்வேறு நிறை எண்களையும் கொண்டது. இதற்கு சரியான பதில் கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். அடுத்தது, ஓர் அணுவின் அணு எண் என்பது அதிலுள்ள டேஷ் ஆகும். ஒரு அணுவின் அணு எண் என்பது புரோட்டான்களின் எண்ணிக்கை ஆகும்.
கடைசி கேள்வி, நியூக்ளியான்கள் என்பது டேஷ் குறிக்கும். இதற்கான பதில் புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களை குறிக்கும். இத்தோட இன்றைக்கான ஐம்பது கேள்விகள் மற்றும் பதில்கள் முடிவடைகிறது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெற்றி சிறகுகள் வேலண்டினா. Thanks for வாட்சிங்.